தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா அப்போலோ பர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் பைவ் த்ரீ பைவ் போர் ஒன் செவன் டபுள் ஒன் திரைத்துறையில் மட்டுமல்ல எல்லா துறைகளிலும் இந்த பாலியல் சீண்டல்கள் இந்த குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இப்ப மருத்துவமனையில் கல்கத்தால படிச்சுட்டு இருந்த வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு பாத்தீங்க உங்களுக்கு பயிற்சி மருத்துவம் பண்ற இந்த பிள்ளையே அந்த வளாகத்துக்குள்ளே வச்சு பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்கு தொடர்ந்து நடக்குது வாசி தங்கச்சி வந்து கோயிலுக்குள்ளே வச்சு எட்டு வயசு பிள்ளைய பல பேர் வன்புணர்வு செய்து கொலை செய்ததெல்லாம் இருக்கு இது எல்லா துறையிலும் இருக்குது பேருந்தில் போகும்போது இருந்து எல் எல்லா துறையிலும் இருக்குது அது வெளிச்சத்துக்கு வந்துருச்சு ஒருத்தர் வந்து அது குற்றச்சாட்டு பதியும் போது அது வெளிச்சத்துக்கு வருது அது திரையுலகம் வந்து ரொம்ப புகழ் பெற்ற ஊடகமாக இருக்கனால பளிச்சுன்னு வருது எந்த துறையிலையும் இதை நடக்க அனுமதிக்க கூடாது அதுதான் என் என்னுடைய கருத்து அதில் இது வந்து வெளிச்சத்துக்கு வரும்போது இந்த குற்றச்செயலில் ஈடுபடுவதற்கு எல்லாருக்குமே ஒரு அச்சம் ஒரு நடுக்கம் வரும் இன்னைக்கு தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்ட காலத்தில் எல்லாமே ராதிகாலம் சொல்றாங்க பாருங்க அந்த பாதுகாப்பு வண்டின்னு ஒன்று இருக்குது கேரோவேன் அதுக்குள்ள சிசிடிவி கருவியை வச்சு பெண்கள் வந்து இப்ப பெண்கள் இருக்கிறாங்கன்னா அது வச்சிருக்கிறது தெரியாது அவங்க போய் உடை மாற்றும் போது ஓய்வெடுக்கும்போது அதெல்லாம் பதிவு பண்றது எவ்வளவு அநாகரீம்னு பாருங்க அப்போ அது எல்லா இடங்கள்லயும் இது கவனமா இருக்க வேண்டியது இப்போ நான் நீங்கள் இங்கே நிற்கிற எல்லாருக்கும் இந்த பொறுப்பு இருக்குதுன்னு நினச்சி செயல்பட்டால் இது இந்த குற்றத்தை தவிர்க்க முடியும் அதுக்கு அந்த மாதிரி செய்திகள் வருவது வருத்தமாக தான் இருக்குது வருத்தமாக இருக்குது அது எல்லா இடங்களையும் நடக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய கடமை பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு வேற ஏதாவது கேள்வி மத்திய அரசு பாடத்திற்கு தட தமிழக அரசு பாடத்திற்கு வந்து மிக வந்து இதாக இருக்கிறதுனால மாணவருடைய அறிவு வந்து சொல்லி தற்போது ஆளுநர் வந்து சென்னையில் ஒரு ஃபங்க்ஷனில் பேசியிருக்காரு இது பற்றி என்னென்ன நினைக்கிறீங்க இது அவருடைய அறிவு குறைவாக இருக்கிறதா நான் கணக்கிற கணக்கிடுறேன் இங்க வந்து எங்களுக்கு வந்து புதுசாக பாடம் அறிவு வளர்க்குற பாடம்லாம் ஒன்றும் கொடுத்துரு எங்களுக்கு ஏற்கனவே இருந்தது நாங்கள் சொல்கிறது உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த இடத்துல மக்கள் நாங்க நீங்க மொழி வழியே மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது அந்தந்த மாநிலத்தினுடைய அந்தந்த இன மக்களின் மொழி கலை கலாச்சாரம் பண்பாடு வரலாறு இதெல்லாம் வழிபாடுகள்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும் திடீர்னு ஒரே கல்வி முறையும் அது என்ன அதுல என்ன சிறப்பு ஒரு ஒரு சிறப்பு சொல்லுங்க ஒன்னே ஒண்ணு மூணு வயசுல பொதுத்தெர்வு அஞ்சு வயசுல பொதுத்தெருவு எட்டாம் வகுப்புல பொதுத்தருவு மூணாம் வகுப்புல பொதுத்தெர்வு அஞ்சாம் வகுப்புல பொதுத்தெருவு பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்புல தோற்று போனாலே பிள்ளைங்க வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டு தூண்டி தாங்குற மன முதிர்ச்சி கிடையாது இதுல நீங்க அஞ்சாம் வகுப்புல போது தெரியும் எட்டாம் வகுப்புல போது தெரியும்னா என் பிள்ளை எப்படி தெரியும் சின்ன வயசுலேயே கல்வினாலே ஒரு ஒரு நடுக்கம் வந்துடும் பள்ளிக்கூடத்துக்கு போறதுக்கு படிக்கிறதுக்கே ஒரு பயம் அப்ப கல்வி வெளியேறுவாங்க முறையை அது மறுபடியும் ஊக்கப்படுத்து இப்ப யார் வேணாலும் முடி முடிவெட்டலாம்னா பரவாயில்ல நீ முடி வெட்ட முடிதான் வெட்டணும்னா அதை எப்படி இருப்பீங்க அது எப்படி இருப்பீங்க சலவை சலவை செய்றாரா நம்ம வீட்டுல நம்ம அம்மா நம்ம நமக்கு துவைக்கலையா அந்த மாதிரி எல்லாருமே வேளாண்மை செய்யணும் இந்த வேலை இந்த சமூகம் எல்லாம் செய்யணும் அந்த கல்வித்தட்டத்துல இருந்து ஒரு சிறப்பு அதை நான் சொல்லல அது வந்து புதிய கல்வி தொட்டை நம் குழந்தைகளுக்கு நாம் எழுதி வைக்கிற மரண சந்தோஷனம் அறிவார்ந்த கல்வியாளர்கள் சொல்றாங்க இங்கேயே தமிழ்நாடு அரசு போட்ட ஜவஹர் ஜவகர்நேசங்குற அரியா